ஐயா கருப்பா, என் குடும்பத்தை நீதாய்யா காப்பாற்றணும்.
கருப்பா, உன்கிட்ட பெருசாக என்ன சொத்து சுகம் காரு பங்களா நான் கேட்குறேன். என் புருஷனை இந்த குடியிலேருந்து திருத்தி நல்ல மனுஷனாக கொடுன்னு தான் நான் கேட்குறேன். என் குடும்பத்தை நீ தான் கருப்பா காப்பாற்றணும்.
எங்கே வந்து என்ன வேண்டுறா பாரு, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு. ஏண்டி கருப்பனுக்கே ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்தாத்தே வரம் கொடுப்பாரு. கருப்பன்ட்ட வந்துக்கிட்டு குடிக்கக்கூடாது, என் புருஷனை திருத்துங்கிற மரியாதையாக இறங்கி ஓடியாந்துரு. இல்லைன்னு வச்சுக்க கருப்பன் காண்டாயிருவார், பிறகு கண்டமாயிருவார். மரியாதை வந்துடு கருப்பா. சாரியா, என் பொண்டாட்டியை மன்னிச்சு விட்ரு. நல்ல புத்தியை கொடுங்க பூசாரி இவளுக்கு. ஓடி வந்துட்டாயா, என்ன கையில் நம்ம கொண்டு வர்றான் கருப்பன் பிரசாதம்.
ஓ வாயா, கோயிலுக்கு வரும்போதும் சரி.
மேட என்னைக்கு நான் உனக்கு முன்னாடி போயிருக்கேன், பின்னாடி தான் வருவேன்.
ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அண்ணே
ஆ
அண்ணே அச்சு வச்சுட்டு போகலாம்லண்ணே.
ஏ நான் நைட்டு குடிச்சிட்டு போகும்போதெல்லாம் என் பொண்டாட்டி என்னை அச்சு குத்திக்கிட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் வர்றாச்சு, என் உடம்புல பார்க்குறியா எத்தனை அச்சு இருக்குன்னு தொழில பாரியா. அச்சு ஊற்றமா அச்சு, என் பொண்டாட்டி வாயில் ஊற்றியா ஆளை பாரு.